Kanaa Serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பரசி கஸ்தூரியை ஆட்டோ விட்டு இறங்க சொல்லிட்டு இருக்காங்க. கஸ்தூரி, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இறங்க மாட்டேன், அந்த வீட்டுக்குள்ளே வர மாட்டேன், தயவு செஞ்சு நீ வா, நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்ல. அப்போ அன்பரசி, அம்மா சார் வீட்டுக்குள்ளே வர்றதுல உனக்கு என்னம்மா பிரச்சனை, தயவு செஞ்சு வாமான்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ கஸ்தூரி, நீ என்ன சொன்னாலும் சரி என்னால் இறங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மங்காவும் சிவகாமியும் மாடி மேலேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. சிவகாமி, இவ யாரு கூட பேசிட்டு இருக்கான்னு தெரியலையுமா அப்படின்னு சொல்ல, அப்போ மங்கா வந்துட்டு, சிவகாமி நீ எதுக்காக அவளை பார்த்து இப்படி பயந்துட்டு இருக்கேன்னு சொல்ல, அதுக்கு சிவகாமி, அம்மா சொத்து நம்ம பேருக்கு மாறுற சமயத்தில் ஏதாவது நடந்தால் அவ்வளோதான், இவளை நீ அவ்வளோ லேசாக நினைக்காத, ஏற்கனவே ஒரு முறை சொத்தை நம்ம பேருக்கு மாற்றி எழுதுறப்ப வந்து அவள் ஒரு சில இதெல்லாம் பண்ணிட்டாமா, அப்போ நினைக்கும் போது எனக்கு அவள் தெரியாமல் பண்ணிட்டான் தான் தோணுச்சு, ஆனால் அதுக்கப்புறம் அவள் வேணும்னே தான் பண்ணியிருக்கான்னு தோணுதுமா, அதனால அவளை நம்ம ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு தாம்மா இருக்கணும், கீழே போயிட்டு அவள் யாரு கூட பேசுகிறான்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறோமா அப்படின்னு சிவகாமி கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அன்பரசி வந்து கஸ்தூரியை ஆட்டோ விட்டு நீங்கள் இறங்கணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ கஸ்தூரி ரொம்ப கோவமாக அன்பரசி கிட்ட, இங்கே பாரு, நான் சொல்கிறத கேளு, எல்லாம் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு வா இங்கேருந்து போகலான்னு சொல்ல. அப்போது அன்பரசி வந்துட்டு, இல்லைம்மா நீ என்கிட்ட இருந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்ல. அப்போ கஸ்தூரி, நான் எந்த உண்மையை மறைக்கிற, தயவு செஞ்சு வா போகலான்னு சொல்கிறாங்க. அப்போது என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லி நீ எந்த உண்மையும் என்கிட்ட இருந்து மறைக்கலைன்னு சத்தியம் பண்ண பார்ப்போம் அப்படின்னு தலையில சத்தியம் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. சிவகாமி இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ தெரியாமல் கால் தடுக்கிடும். அப்போது கொஞ்சம் வழியிலே வந்து கொஞ்சம் பொறுமையாக நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போது ஆட்டோக்காரர் வந்து கஸ்தூரி கிட்ட, அம்மா கொஞ்சம் இறங்குங்கம்மா, எனக்கு சவாரிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றாங்க. அதனால கஸ்தூரியும் அன்பரசியும் ஆட்டோ விட்டு இறங்கிடுவாங்க. சிவகாமியும் கேட்டு கிட்டே வந்துடுவாங்க. வந்த உடனே கேட்டை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கேட்டை ஓப்பனே பண்ண முடியாது. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகி, கஸ்தூரி அன்பரசி வந்து எதுக்காக இந்த மாதிரி ஃபோன் பண்ணான்னு தெரியலையே, என்ன விஷயம்னு சொல்லலை, உடனே பார்க்கணுன்னு சொன்னால் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அனன்யா அன்பரசி ஏதாவது பண்ணியிருப்பாளோ, அன்னைக்கு பர்த்டே பார்ட்டியில் வர அவள் அப்படி நடந்துக்கிட்டான், அதனாலே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நான் வேணும்னா அன்பரசிக்கு என்ன விஷயம்னு ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா அப்படின்றாங்க. அப்போ சந்திரசேகர், நாம தான் போக போகிறோமேமா இருமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அனன்யா வந்துட்டு மங்காக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறதா வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க. மங்காவும் வந்து வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. என்ன இது, அனன்யா நம்பர்லேருந்து வராமல் வேற ஒரு புது நம்பர்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு மங்கா வந்து பார்க்குறாங்க. அந்த வீடியோவை பார்த்த உடனே மங்கா வந்து ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் சிவகாமி எப்படியும் அந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இவ யார் கூட பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அன்பரசி வந்துட்டு, அம்மா தயவு செஞ்சு உண்மையை சொல்லுமா, உன் வாயால் அந்த உண்மையை வர வைக்கணும் தாம்மா நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல. அப்போ கஸ்தூரி என்ன சொன்ன, இல்லைம்மா நீ உண்மையை சொல்லுமா, என்ன உண்மைன்னு சொல்லுமா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது கஸ்தூரி வேற வழி இல்லாமல், நீ சாரு சாருன்னு சொல்கிறல, அவர் தான் உன்னோட அப்பா, நீ மேடம்னு சொல்கிறியே அவங்க தான் உன்னோட பாட்டி, நீ தான் இந்த வீட்டோட முதல் வாரிசு, இந்த மொத்த சொத்துக்கும் வாரிசு நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அன்பரசி வந்துட்டு, அம்மா இந்த விஷயம் எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.